Siragadikka Aasai serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை இன்னொரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல மனோஜ் இருந்துட்டு அம்மா அப்படின்னு சொல்லி பேச போகிறாங்க. டே என்கிட்ட பேசாதடான்றாங்க. நான் உன்னை நம்பினேன், ஆனால் நம்பினதுக்கு நீ இப்படி பண்ணிட்டு இல்லைன்றாங்க. அந்த முத்துவால என்னை எந்த அளவுக்கு கிண்டல் பண்ணி பேசுகிறான் பார்த்தியல்ல, இதுக்கெல்லாம் நீ தாண்டா காரணம், நீயும் அந்த ரோஹிணியுன்றாங்க. அம்மா ஏதோ தெரியாத நடந்து போச்சு, நீ ரோஹிணி பேச்சை கேட்டு இந்த அளவுக்கு வருவேன்னு நினைக்கலடா மனோஜ். ஏன்னா என் புள்ள என் பேச்சை கேட்பான் அப்படின்னு நினச்சி நான் இருந்தேன்டா. ஆனால் இப்போ தானே நீ அவ பேச்சை கேட்டுட்டு ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிட்டு இருக்க அப்படின்னுவாங்க. டேய் ஏற்கனவே நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்க, தயவு செஞ்சு பேசாத போயிடுடா அப்படின்றாங்க. அப்புறமா மனோஜ் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விஜயா காலைல விழுந்தாம்மா, இனி வந்து உங்கள் பேச்சை கேட்காத நான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டேம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, இனி எந்த தப்பு பண்ண மாட்டேன், எல்லா தப்பு பண்ணிட்டு இனி தப்பு பண்ண மாட்டேன்னா என்னடா அர்த்தம் அப்படின்றாங்க. பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு பண்ண மாட்டான் நான் பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க. போடா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து வெளியே தள்ளிட்டு கதவை சாத்திடுறாங்க. மனோஜ் ரொம்பவே கவலையில் இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.